ரிஷபராசி என்பவர்களுக்கு எவ்வாறாக இருக்கிறது? கண்டிப்பாக ரிஷபராசிகளுக்கு ஒரு பெரிய பலம், பல தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும். எதிர்பார்க்கக்கூடிய செயலில் நமக்கு நல்ல மதிப்பு மரியாதைகள் கூடும். இது இந்த பிப்ரவரி அவங்களுக்கு அற்புதமாக இருக்குது. அதே மாதிரி சுக்கிர பகவான் நல்ல நிலையில் இருக்கிறது, ராசிநாதன் லாபஸ்தானத்தில் இருக்கிறது, ராகுவோடு கூடுவது விசேஷம். ராகு சுக்கிரன் நட்பு கிரகங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கலாம், லாபஸ்தானத்தில் இருக்காங்க. அப்போ லாபஸ்தானத்தில் இருந்தால் லாபம் தானே வரணும். அப்போ இந்த மாதம்ல லாபம் இருக்கணும் இல்லைங்களா? கண்டிப்பாக இருக்கும். சரி, அதுக்கு அடுத்தது நமக்கு இருக்கக்கூடிய அந்த 10ஆம் வீட்டில் கூட்டு கிரகங்களாக நிறைய இருக்குது. அந்த கூட்டு கிரகங்கள்னால எவ்வளவு நல்லது நடக்கும் அப்படின்னா, கூட்டு வணிகங்கள் செய்யக்கூடிய தொழில் செய்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பலனை தரும். அப்போ இப்படி இருக்கும்போது எவ்வளவு தீர்க்கமான முடிவுகள்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் வரும். அந்த தீர்க்கமான முடிவு உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை தானே கொடுக்கும், கண்டிப்பாக தரும், அதில் மாற்றமே இல்லை. அதனால இப்போ நம்ம ரிஷபராசி என்பதற்கு கலைத்துறையில் நிறைய பேர் இருக்கீங்க, கலை சார்ந்த படிப்பு, அரசியல் இருக்கீங்க, அரசியல் சார்ந்த ஒரு மதிப்பு மரியாதைகள் கூடுதல் பிரகாசம் இதெல்லாம் கிடைக்கும். கல்வியில் இருக்கிற மாணவ மாணவர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும், பொருளாதார மேம்பாடுகள் கிடைக்கும். நல்ல வேலையில் இருக்கிறவங்க வேலையிலேருந்து இருக்கக்கூடிய பதவி மாற்றம், பதவி உயர்வு, வருமான மாற்றம், வருமான உயர்வு இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்நிய செலாவணிகள் சிறப்பாக இருக்குது. டென்ஷனுக்கு யார்? பகவான் செவ்வாய் உஷ்ணமான கிரகம் டென்ஷன் படுத்துவார், உஷ்ணமான நம்ம கோபத்தை பட்டுருவோம், அதெல்லாம் குறைச்சிங்க. வணக்கம் நேர்களே, Aadhi Andham TV நேயர்கள் அனைவருக்கும் 2025 பிப்ரவரி மாதம் எவ்வாறாக 12 ராசிகளுக்கும் பலன் அமைகிறதுன்னு பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்பாக பிப்ரவரி மாதம் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய நிகழக்கூடிய நிகழ்வுகள் விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி ரத சப்தமி அப்படிங்கிற ஒரு வைபவம், ரொம்ப சிறப்பான ஒரு வைபவம். அந்த சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை ரத சப்தமி அப்படிங்கிற உத்தராயண புண்ணிய காலத்தில் வடக்கு நோக்கி தெற்கிலிருந்து நகர்றதாக நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்கிறது. அதனால் சூரியனுக்கு வழிபாடு நடத்தக்கூடிய அற்புதமான நிகழ்வுகள் தான் ரத சப்தமி அப்படின்னு பேர். அதுக்கு அடுத்தது 6ஆம் தேதி பிப்ரவரி மாதம் தை கிருத்திகை, முருகபெருமானை வழிபடக்கூடிய எல்லா ஆலயங்களிலையும் தை கிருத்திகை மிக சிறப்பாக கொண்டாடக்கூடிய அற்புதமான ஒரு பண்டிகை திருநாள். அந்த நாட்களில் முருகபெருமானை வழிபட்டு அனைவரும் முருகனுடைய அருளை பெற வேண்டுகிறோம். திரும்ப பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி தைப்பூசம் ரொம்ப சிறப்பான ஒரு வைபவம். இந்த வருடம் தைப்பூசம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை வர்றதுனாலையும் தைப்பூசம் எல்லா ஆலயங்கள்லையும் மிகச்சிறப்பாக இருந்து அதில் முருகப்பெருமானுக்கு மிகச்சிறந்த ஒரு பலனை நமக்கு அருள் புரிய இருக்கிறார். அனுகிரகம் அவர்கிட்டருந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு அனைவரும் தைப்பூசத்தை அனுஷ்டிக்க வேண்டுகிறோம். 12ஆம் தேதி பௌர்ணமி. பௌர்ணமி விரதம் இருக்கக்கூடியவர்கள், கிரிவலம் செல்லக்கூடியவர்கள் அன்றைய தினம் கிரிவலம் செல்லலாம். அதைத் தொடர்ந்து 26 பிப்ரவரி சிவன் ராத்திரி ரொம்ப சிறப்பானது. உலகம் முழுவதும் சிவன் ராத்திரியை வழிபடக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சி, நிகழ்வு, பண்டிகை. அருமையான ஒரு இந்த சிவன் ராத்திரி வழிபட வேண்டியது. அதன் பலனை சிவபெருமானுடைய பூரண அருளை பெற வேண்டுகிறோம். 27ஆம் தேதி அமாவாசை. அமாவாசையும் நம்ம அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் அதில் நிறைய அதை பற்றின செய்திகை தொகுப்பு நிறைய கொடுக்கலாம். மாசி மாதம் அமாவாசை, மாசி மாதத்தில் கூட சிவன் ராத்திரி, இது மாதிரியான பல நிகழ்ச்சிகளுக்கு ஒரு தனி பதிவே தரணும். இருந்தாலும் பிப்ரவரி மாதத்தில் ஏகப்பட்ட பண்டிகைகள், விசேஷங்கள் வர்றதை 4ஆம் தேதி, 6ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி, 26ஆம் தேதி, 26ஆம் தேதி தொடர்ச்சியாக நிறைய இறைவனை நாம் வழிபடக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சிகள்லாம் அதில் வருது. ஆகையினால் அதெல்லாம் அனுஷ்டித்து எல்லா விதமான இகபர சுகங்களை நீங்கள் பெற வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் எல்லா விதமான சுகத்தை பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். ரிஷபராசி என்பவர்களுக்கு எவ்வாறாக இருக்கிறது பிப்ரவரி மாதம்னு பார்க்கலாமா? இப்போ இந்த ரிஷபராசி அப்படின்னாலே கிருத்திகை 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் கிருத்திகை, ரோகிணி நட்சத்திரம் 4 பாதங்களும், மிருகசீரிடம் 1 2 பாதங்கள், மொத்தம் 9 பாதங்கள் ரிஷபராசி. என்னென்ன? கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம். இந்த நட்சத்திரங்களுக்கு அதிபதி பகவான் சுக்கிரன். சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு? பிரமாதமான நிலையில 11ஆம் வீட்டில் இருக்கிறாரு. அந்த சுக்கிரன் இருக்கிற வீடு குருவாக இருக்கிறதுனால குருவோட வீடு அப்படிங்கிறதுல சுக்கிரன் இருக்கும்போது சுக்கிரன் இருக்கக்கூடிய வீட்டுக்கு அதிபதி பகவான் குரு சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். சுக்கிரன் இருக்கிறது மீனம், குரு இருக்கிறது ரிஷபம். ரிஷபம் சுக்கிரன் அதிபதி, மீனம் குரு அதிபதி. இவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனை கிரகத்தில் இருக்காங்க. எனவே கண்டிப்பாக ரிஷபராசிகளுக்கு ஒரு பெரிய பலம், பல தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும். எதிர்பார்க்கக்கூடிய செயலில் நமக்கு நல்ல மதிப்பு மரியாதைகள் கூடும். இது வந்து இந்த பிப்ரவரி அவங்களுக்கு அற்புதமாக இருக்குது. அதே மாதிரி ரிஷபராசிக்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதி பகவான் செவ்வாய். இப்போ செவ்வாய் எங்கே இருக்கிறாரு அப்படின்னா உங்களுடைய 2ஆம் வீட்டில் மிதுனத்தில் பிரமாதமான நிலையில் இருக்கிறாரு. 2ஆம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் வேகமாக நம்ம வந்து முடிவுகள்லாம் எடுப்போம், கொஞ்சம் பதட்டப்படுவோம். எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன வார்த்தை பதஷ்டம் ஏற்படும், தடிமானமாக பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஏன் அப்படின்னா அவரே விரையாதிபதியாக வந்துடுறார். அதனால சொல்வாக்குகளை நீங்கள் வந்து கடினப்படுத்தும் பொழுது சில விதமான விரயங்கள் அதனால வரலாம். அதனால கவனமாக பேசுங்க அப்படிங்கிற சொல்றதுக்கு தான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். 7 கூடியவர். இப்போ 7 கூடியவர் மட்டும் இல்லை, 12ஆம் வீட்டுக்கு அதிபதியும் பகவான் செவ்வாய். ஏழாம் வீடுங்கிறது ரிஷபராசிக்கு திருமண வைபவங்களை தரக்கூடியது. செய்கிற தொழிலில் இருக்கக்கூடிய கூட்டு சம்பந்தமான இருக்கக்கூடிய அவங்களுடைய உறவுகள், இதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிக்கல்கள், மன வருத்தங்கள் இதெல்லாம் வரலாம். இது வந்து யதார்த்தம். பட் சனி பகவான் 10ஆம் வீட்டில் இருக்கிறார். 10ல் சனி இருக்கலாமா? இருக்கலாம், தப்பு இல்லை. அப்போ சூரிய பகவான் 9 10 ரெண்டுலையுமே மாறி மாறி வராரு. மகரத்தில் இருக்கும்போது 9 ஆகும், கும்பத்தில் இருக்கும்போது 10 ஆகும். சுக்கிர பகவான் நல்ல நிலையில் இருக்கிறது, ராசிநாதன் லாபஸ்தானத்தில் இருக்கிறது, ராகுவோடு கூடுவது விசேஷம். ராகு சுக்கிரன் நட்பு கிரகங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கலாம், லாபஸ்தானத்தில் இருக்காங்க. அப்போ லாபஸ்தானத்தில் இருந்தால் லாபம் தானே வரணும். அப்போ இந்த மாசம்ல லாபம் இருக்கணும் இல்லைங்களா? கண்டிப்பாக இருக்கும். சரி, அதுக்கு அடுத்தது நமக்கு இருக்கக்கூடிய அந்த 10ஆம் வீட்டில் கூட்டு கிரகங்களாக நிறைய இருக்குது. அந்த கூட்டு கிரகங்கள்னால எவ்வளவு நல்லது நடக்கும் அப்படின்னா, கூட்டு வணிகங்கள் செய்யக்கூடிய தொழில் செய்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பலனை தரும். அது நிறைய இடங்கள்ல நமக்கு அந்த பிரகாசத்தை கொடுக்கும், சுகங்களை கொடுக்கும். உதாரணத்துக்கு ரிஷபராசிக்கு 4ஆம் வீடுன்னா சிம்மம். சிம்மத்துக்கு அதிபதி பகவான் சூரியன். சூரியன் எங்கே இருக்கிறாரு? அங்கே ஆக்சுவலாக 9ஆம் வீட்லையும் 10ஆம் வீட்லையும் மாறி இருக்கிறார். 9ல் இருக்கிறத விட 10ஆம் வீட்டில் கூடுறது, 10 கூடையவரோட கூடுவது. சனியும் சூரியனும் நட்பு கிரகமா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் கேட்டால் அது கேட்டுகிட்டே இருக்கலாம், அது தப்பில்லை. நட்பு இல்லை அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லலாம். அதுக்கடுத்து பகைன்னு சொல்லலாம். இதெல்லாம் நிறைய இடங்கள்ல நிறைய சம்வாதங்கள் நடக்குது. எனக்கு தப்பே இல்லை, அது அவங்களுடைய கணிப்பு. ஆனாலும் கேந்திரமான இடங்கள்ல 10ஆம் இடம் கேந்திரம், கேந்திர இடத்துல சூரியன் சனி கூடுவது என்னை பொறுத்தளவில் ஒரு பிரமாதமான பலனை தான் தரும். அது போராட்டமா சார்? போராட்டம்லாம் கிடையாது. நிறைய இடங்கள்ல பல நன்மைகளை செஞ்சிருக்காங்க. சூரியனுடைய பையன் தான் சனி. சனிக்கு வந்து சூரியன் வந்து பகை கிரகம் அப்படின்னா எல்லா வீட்லேயுமே வந்து பெற்றோர்களுக்கு குறிப்பாக தந்தையும் மகனும் நட்பு பாராட்டுறதுங்கிறது அது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஆயிடுச்சு. இன்னைக்கு அது இல்லை. ஆனாலும் கூட எந்த அப்பா வந்து எந்த பையனை வேண்டான்னு சொல்றாரு, எந்த பையன் எந்த அப்பா வேண்டான்னு சொல்லுவார். அப்படி ஏதோ ரேர் கேஸ் 1% இருக்குன்னா அதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கூடாது. மேஜராக இருக்கக்கூடிய 90-95% ஆஃப் the peoples வந்து அப்பா பிள்ளைங்க அப்படிங்கிறது என்னதான் வந்து முன்ன பின்ன கருத்துக்கள் முன்ன பின்ன இருந்தாலும் உறவுகளில் எந்த காலகட்டத்திலையுமே யாருமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது விட்டு கொடுத்தா அது வந்து அது பாந்தவமே கிடையாது, பாந்தவியம் கிடையாது. ஆகினால அதை விட்டுடலாம். ஆகினால சூரியனும் சனியும் ஒன்றா கூடுறது 10ல் தப்பு அப்படின்னு கூறக்கூடிய நிறைய பேர் இருந்தாலும் அதெல்லாம் தவறான செயல். என்னை பொறுத்தளவில் 10ஆம் இடத்துல சனி சூரியன் 2 கிரகங்கள் கூடுவது ரிஷபராசிக்கு பிரமாதமான பலனை தரும். நீண்ட நாளாக எடுக்காத முடிவுகள் எடுக்கிறது, நீண்ட நாளாக செய்ய முடியாத காரியங்களை செய்கிறது, உறவுல இருக்கக்கூடிய நன்மைகளை மேலோங்கி நிற்பது, பல காரியங்கள். இப்போ இது பொட்டாம் பொதுவாக பேசினா எப்படி சார் அப்படின்னா, இப்போ 10 கூடியவர் ஜீவனஸ்தானாதிபதி, ஜீவனஸ்தானாதிபதி ஜீவனத்திலே இருக்கிறார். இப்போ ஜீவனம் என்ன இருக்குது, இவ்வளவு நாளாக நம்ம ஒரு நிலம் வாங்க முடியல, வீடு வாங்க முடியல, வாகனங்கள் வாங்க முடியல, வாகனம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோம், வாகனம் மாற்றணும்னு நினைச்சிட்டு இருந்தோம், இந்த நிலத்துல ஏதாவது சீர்திருத்த வேண்டிய அவசியம் நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த பிப்ரவரி மாதம் ரிஷபராசி என்பவர்கள் கண்டிப்பாக செய்வீங்க, அதில் மாற்றமே கிடையாது. அப்போ செய்யக்கூடியது எந்த ஆற்றலை கொடுக்கணும்னா, 4ஆம் வீட்டுக்கு அதிபதியும் சரி, ஜீவனஸ்தானாதிபதியும் சரி, 4க்கும் ஜீவனத அதிபதியும் சேர்ந்து ஒன்றா வராங்க இல்லைங்களா, அது ரொம்ப விசேஷம். அதுல கூடுறது மட்டும் இல்லாம ரெண்டு பேருமே இந்த 4ஆம் வீட்டை பார்ப்பாரு. ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் இதை பார்க்குறாங்க. அது எல்லாமே சந்திர பகவான் மாசம் பிறக்கும் போதே எங்க போராட்டத்தில் இருப்பார். இந்த குரு எங்க இருப்பாரு அப்படிங்கிறத பார்த்தா நியாயமா ரிஷபத்திலே குரு இருக்கிறார். ரிஷபத்துல குரு வந்து எங்கெங்க பார்வை விழும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபத்துக்கு 5ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய கன்னியை பார்ப்பாரு, ரிஷபத்துக்கு 7ஆம் வீடுன்னு சொல்ல விருச்சிகத்தை பார்ப்பாரு, ரிஷபத்துக்கு 9ஆம் வீடுங்கிற பாக்கியஸ்தானத்தை பார்ப்பாரு, மகரத்தை. அப்ப இப்படி இருக்கும்போது எவ்வளவு தீர்க்கமான முடிவுகள்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் வரும். அந்த தீர்க்கமான முடிவு உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை தானே கொடுக்கும், கண்டிப்பாக தரும், அதுல மாற்றமே இல்லை. இதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா, மாசத்துல கிரகங்கள் மாறும் பொழுது அந்த கிரகங்களுக்கான பெரும்பாலான பெரிய கிரகங்கள் எதுவும் மாறல. குரு பகவான் ஏறத்தாழ ஒரு வருஷம் அங்கதான் இருக்கிறார், சனி பகவான் 2-2.5 வருஷமா அங்கதான் இருக்கிறாரு, ராகு பகவான் 1.5 வருஷமா அங்கதான் இருக்கிறாரு. இதெல்லாம் நாங்க மீனத்துல தான் ராகுவை சொல்ல முடியும், அதுக்கடுத்து கேதுவை கன்னியில தான் சொல்ல முடியும், சனி பகவானை கும்பத்துல தான் சொல்ல முடியும். அப்படி சொல்லும் பொழுது ரிஷபத்துல நீண்ட நாள் ஜென்ம குருவாச்சே, ஜென்ம குருங்கிறது அவ்வளவு விசேஷமா இல்லையே அப்படிங்கிறதெல்லாம் ஒரு யதார்த்தமான உண்மைகள் உண்டு. ஜென்மன்னா என்னன்னா, ரிஷபத்திலே குரு இருக்கிறாரு, அப்ப படாத பாடு படுத்துவார்ல, ராமருக்கு ஜென்மத்தில் வரும்போது வனவாசம் பண்ணாரு இப்படிங்கிற கேள்விகள்லாம் நிறைய வரும். அதெல்லாம் யதார்த்தம், அதெல்லாம் மாற்றவே முடியாது. அதெல்லாம் பார்த்துட்டா இப்போ 12 மாசமும் ஜென்மத்தில் இருந்தால் 12 மாசம் நம்ம வனவாசமாக போனோம், அது கிடையாது. ஆனால் மாதா மாதம் அந்த கிரகங்கள், சுக்கிரன் அடுத்த மாசம் மாறிடுவாரு. அப்ப சுக்கிரன் மாறும்போது அவர் வந்து விரயஸ்தானத்துல வந்தாரு. இதே மாதிரி பலன்கள் சொல்ல மாட்டோம், ஏன்னா பரிவர்த்தனைன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரிஷபத்தில் இருக்கக்கூடியவர் மீனத்து சம்பந்தப்பட்டவர், மீனத்தில் இருக்கிறவர் ரிஷபத்து சம்பந்தப்பட்டவர், பரிவர்த்தனை யோகம்னு சொல்லுவோம். நான் அடுத்த மாசம் சுக்கிரன் மாறிட்டா சொல்லுவோமா? சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப இந்த மாதிரியான பலன்கள் மார்ச்ல வராது, ஏப்ரல்ல வராது. ஆக பிப்ரவரியில இந்த மாதிரி வரும்போது இதை கரெக்டாக இழுத்து கொண்டு வரலாம், பிழைத்து கொண்டாடணும், இதை நம்ம கேட்ச் பண்ணிக்கணும். அப்போ கேப்சர் பண்ணும்போது உங்களுக்கான ப்ராஃபிட்டபுளாக இருக்கும் அந்த மாதம். ஆகையினால ஒவ்வொரு ஜோதிடன்ற சார் ஒருத்தருக்கு சொல்கிற மாதிரி இன்னொருத்தர் ஜோதிடர் சொல்ல முடியாது. ஒருவருக்கு வரக்கூடிய அவருக்கு வேண்டிய அந்த சிந்தனைகள், அவருக்கு வேண்டிய பழகின விதங்கள், அவர் பேசக்கூடிய விதங்கள் அவரை சார்ந்ததாக இருக்கும். நான் பழகிய விதங்கள், நான் பேசக்கூடிய விதம் என்னை சார்ந்ததாக இருக்கும். எனக்கு என்னை பின்பற்றக்கூடிய நிறைய அன்பர்கள் என்னுடைய கருத்துக்கள் ஒத்து போயிடுச்சுன்னா அந்த பலன்கள் அவங்களுக்கு பலிக்கும், மாற்றமே இல்லைன்னா நான் முதலே சொல்லிட்டேன், எப்போதுமே இந்த ஒரு பொது பலனை மட்டும் பார்க்காமல் உங்களுடைய ஜனனஜாதக பலனை பாருங்க. இப்போ மிருகசீரிட நட்சத்திரம்னு வச்சுங்களேன், அவங்க மிருகசீரிட நட்சத்திரம் உறுதியாக ஒரு 40 வயசுல சனி தசை வந்துடும். இப்போ 40 வயசுல சனி தசை வரக்கூடியவர்களுக்கு மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு சனி தசை அவ்வளோ அனுகூலம் இருக்காது. பலவிதமான நெருக்கடிகளை தரும், பலவிதமான நெருக்கடிகளை தரும். அப்போ சனி தசை எங்கே இருக்காரு, சனி வந்து என்ன லக்னத்தில் நீங்கள் பிறந்தீங்க, அந்த லக்னத்துக்கு உரியவர் யார், சனி பகவானுடைய நிலைப்பாடு என்ன, அவர் எந்த மாதிரி பலன்களை தருவார், நன்மையான பலன்களை தரமாட்டார்னு சொல்றீங்க, இப்போ நன்மையாகவே இருக்காதா அப்படிங்கிற ஒரு தீர்மானமான முடிவுக்கு வந்தால் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்க்கணும், உங்களுடைய பர்த் சார்ட்டை பார்க்கணும், உங்களுடைய பர்த் ஹாரோஸ்கோப்பை, உங்களுடைய ரியல் ஜாதகத்தை உங்களுக்கு பார்க்கணும். பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிற பட்சத்தில் தான் மற்ற ஏனைய கிரகங்கள்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு இந்த கோல்சாரம் அதோட வந்து கோயின்சிட் ஆகுதான்னு பார்க்கணும். சரிங்களா? இது ரொம்ப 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 அவசியம். இது எத்தனை பேருக்கு தெரியும்? இப்போ சந்திர தசையில் தொடங்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திர தசையிலேருந்து நேர வரக்கூடிய திசைகள் புதன் தசை எப்படி இருக்கும்னு பார்த்தா புதன் தசையில் கிட்டத்தட்ட உங்களுக்கு ரொம்ப ஏஜ் ஆகிருக்கும். அவங்களுடைய காலகட்டங்களில் இதே ராசியில் இருக்கிறவங்களுக்கு இந்த பலன் அப்ளிகபிள் ஆகுமானா பர்சன்டேஜ் வைஸ் குறைவாக இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப யதார்த்தமான உண்மைகள். ஜோதிடம் ஒரு சூக்ஷமம், ஒரு புரியாத புதிர், அது கடலை விட பெருசு. இன்னைக்கு நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை ஏதோ 3 மாதம் 6 மாதம் 1 வருஷம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஜோதிடம் பழகணும், பழகணும். படிப்பது வேறு, பழகுவது வேறு. படிக்கிறதுனால ஜோசியம் வராது, பழகிறதுனால தான் ஜோசியம். பழகிறதுனா என்னென்னா நம்ம அனுபவம். பல ஆண்டு காலங்கள் ஜோதிடத்தில் பயின்று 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 சொல்லி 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 அப்படி வரணும். அதனால இதெல்லாம் ஜோதிடத்தில் வெவ்வேறு விதமாக நிறைய இன்னைக்கு நிறைய மீடியாக்களில், சோசியல் மீடியாவில் நிறைய இடங்கள்ல நிறைய வந்து ஆப்புகள்லாம் வந்துடுச்சு. ஆனால் மக்கள் குழப்பமாக இருக்கீங்க. நீங்கள் எங்கே போகிறது, எப்படி பண்ணுறது, எப்படி முடிவெடுக்கிறதுன்னு தெரியாத திசை தெரியாமல் இருக்காங்க பல மக்கள்கள். ஏன்னா நிறைய குழப்பவாதிகள் வந்தாச்சு. இந்த குழப்பவாதிகள் குழப்பமான ஒரு சூழலை பல இடங்கள்ல தராங்க. அதுக்கான ஆப் இருக்குது, அதுக்கான சோசியல் மீடியா யூடியூப்லாம் இருக்காங்க, பலவிதமாக சொல்கிறாங்க. ஆனால் மக்களாக இருக்கிற நீங்கள் விழிப்புணர்வாக இருந்தால் இன்னும் ஒரு 5-6 வருஷத்தில் தெளிவாயிடுவீங்க. ஏன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும் இதெல்லாம் தவறு அப்படிங்கிறத. மக்களாக இருக்கிற மக்கள்லாம் பெரிய அறிவாளிகள். ஆகையினால ஜோதிடராக இருக்கக்கூடிய இந்த சூழலில் நான் சொல்கிறது என்னென்னா, ஜோதிடங்கிறது ஒரு புரியாதது. அதை நிறைய புரிஞ்சிக்க வேண்டிய பல ஆண்டுகள் அதில் பயிற்சி அடையணும். அப்படி அடையும் பொழுதுதான் அவர் தெளிவான ஒரு முழுமையான ஒரு தன்னிறைவடையக்கூடிய ஒரு ஜோதிடராக கருத்துக்களை சொல்ல முடியும். ஜோதிடராக கருத்துக்களை சொல்ல முடியும். ஒரு முழுமையான ஜோதிடர் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே கடவுளே தரல. ஆகையினால நீங்கள் என்ன பண்ணணும், ரிஷபராசி என்பர்கள் இதெல்லாம் வந்து உங்களுடைய ஜாதகத்தோட ஒத்து போதான்னு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் வரும். அப்படி வராத பட்சத்தில் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை, உங்களுடைய பர்த் ஜாதகத்தை கண்டிப்பாக இதோட ஒப்பிட்டு பார்த்து இதற்கு என்ன பலன்கள் நடக்குது, உங்கள் வயது என்ன, அந்த வயதுக்கான பலாபலங்கள் என்ன, என்ன தசை நடக்குது. ஏன்னா ரிஷபராசி பிறந்த குழந்தை ரிஷபராசியில் இருக்கும். ஒரு 15-20 வயசுல இருக்கக்கூடிய கல்வி மலையில் இருக்கிறவர் ரிஷபராசி இருப்பாங்க. ஒரு 40 வயசு ரிஷபராசி இருப்பாங்க. 60-65 வயோதிகரும் ரிஷபராசி இருப்பாங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் வரும்னா இப்படி வரும், வராது. ஏன்னா அவங்களுடைய திசைகள் இருக்கு. ஆனால் ஏன் பலன் நம்ம சொல்கிறோம்? இதெல்லாம் யதார்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஜோதிடங்கிறது உங்களுடைய நன்மைக்காக கொடுக்கக்கூடியது. அந்த நன்மை எப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்கிறதுக்கு உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக எல்லாம் ரெக்கார்டாக எழுதி கொடுக்கலாம் சார். இது லெட்டர் பேடில் இது இந்தந்த காலகட்டத்தில் இந்த முடிவு திருமணமாகக்கூடிய திருமணமாகும், திருமணமானா குழந்தை பிறக்கும், குழந்தை பிறந்தோடனே வீடு கட்டலாம், வீடு கட்டுறது நிலம் வாங்குவீங்க, நிலம் வாங்கினா வீடு கட்டலாம், வீடு கட்டி குடி போகலாம், நல்ல சிந்தனைகள் வரும், கணவன் மனைவி உறவுகள் ஒற்றுமையாக இருக்கும். அதுக்கடுத்து நீங்கள் பெற்ற குழந்தைகள்கிட்ட நீங்கள் ஆதாயம் அடையலாம். அதுமாரி பெரிய பொறுப்பில் வருவீங்க, அந்தஸ்து வருவீங்க, பேர் புகழ் பாப்புலர் ஆவீங்கிறது எல்லா விதமானதுக்கும் எழுத்துப்பூர்வமாக தரப்படலாம். தருவோம் தருவோம் அப்படிங்கிறதுல தெளிவாக சொல்லலாம். அதனால இப்போ நம்ம ரிஷபராசி என்பதற்கு கலைத்துறையில் நிறைய பேர் இருக்கீங்க, கலை சார்ந்த படிப்பு, அரசியல் இருக்கீங்க, அரசியல் சார்ந்த ஒரு மதிப்பு மரியாதைகள் கூடுதல் பிரகாசம் இதெல்லாம் கிடைக்கும். கல்வியில் இருக்கிற மாணவ மாணவர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும், பொருளாதார மேம்பாடுகள் கிடைக்கும். நல்ல வேலையில் இருக்கிறவங்க வேலையிலேருந்து இருக்கக்கூடிய பதவி மாற்றம், பதவி உயர்வு, வருமான மாற்றம், வருமான உயர்வு இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்நிய செலாவணிகள் சிறப்பாக இருக்குது. மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய நிறைய ரிஷபராசிக்காரர்கள், காவல்துறையில் இருக்கிற நிறைய ரிஷபராசிக்காரர்கள் பிரமாதமான பலனை இந்த மாதம், அது குறிப்பாக பிப்ரவரி 2025 சிறப்பாக கொடுக்கும் என்பதை சொல்லி எல்லா விதமான சுகங்களும் உறவு முறைகளும் உங்களுக்கு நல்ல அனுகூலத்தை கொடுக்கும். விட்டு கொடுக்கறதுனால நம்ம கெட்டு போயிட மாட்டோம். விட்டு கொடுக்குறவங்க, ஏன்னா வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால வார்த்தை பதஷ்டமான நான் ஆரம்பத்திலே சொன்னேன், அந்த வார்த்தை பதஷ்டத்தை குறைச்சிக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி இருந்ததுன்னா எந்த விதமான டென்ஷன் என்ன ஒய்யா இல்லை சார். டென்ஷனுக்கு யாரு? பகவான் செவ்வாய் உஷ்ணமான கிரகம், டென்ஷன் படுத்துவார், உஷ்ணமான நம்ம கோபத்தை பட்டுருவோம். அதெல்லாம் குறைச்சிங்க. சீசனல் ஃபீவர் தான், எந்த விதமான தொந்தரவுகள் சீசனல் இல்லை, அது சராசரி சார். ஒரு நாள் காய்ச்சலாக இருக்குது, ஒரு நாள் சளியாக இருக்குது, இதெல்லாம் ஒரு மாற்றம், ஒரு பெரிய எதிர்பார்ப்புகள். அதெல்லாம் நம்ம வந்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எந்த விதமான சிக்கலும் கிடையாது. உங்களுக்கு வேறு ஏதாவது வரக்கூடிய வாய்ப்பு இருக்கணும் அப்படின்னா அதுக்கு இந்த மாதம் இல்லை, வேறு ஏதாவது வந்து மருத்துவ ரீதியான மருத்துவ சோதனைகள் இல்லை அறுவை சிகிச்சைகள்லாம் கண்டிப்பாக பிப்ரவரியில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்தால் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் கிரகங்கள் அனுகூலம் இல்லாமல் இருக்குது, ஒரு தசாபக்தி அனுகூலம் இல்லாமல் இருக்குது, பாதகாதிபதியாக இருக்கிறாரு, அதெல்லாம் ஜனன ஜாதகத்தில் பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெளிவான விளக்கத்தை எங்களால் எழுத்துப்பூர்வமாக தர முடியும். சரிங்களா? ஆகையினால ரிஷபராசி மிகச்சிறந்த மாதமாக பிப்ரவரி மாதம் அமையப்பெறுகிறது, அமைய வேண்டும், அமையப்பெற்று மகிழ்ச்சி அடைவீர்கள் என்று சொல்லி ரிஷபராசிக்கு மிகச்சிறந்த மாதமாக இருந்து ரிஷபராசி என்பவர்கள் மகாலட்சுமி வழிபாடு மிகச்சிறப்பானது. அதை முடிந்தால் வழிபாடுகள் செய்வது சிறப்பு. வெள்ளிக்கிழமையில செய்வது ரொம்ப விசேஷம். அதுக்கடுத்து வைரம் அணிந்திருந்தால் விசேஷம். வயனில் வாய்ப்பு இருந்தால் உங்கள் குடும்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு வைரம் ஒத்து வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருந்தால் வைரம் அணியலாம். அதுக்கடுத்து வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி வழிபாடு செய்யலாம். பெரும்பாலானவர்கள் 6ஆம் தேதி சிறந்த ஒரு பலனை தரும் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham TV subscribe பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க.